விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் 55. வன்னி இலையால் பெருவாழ்வு பெற்ற கதை. கிருதவீரியனுடைய தந்தை பிரம்மதேவனை நோக்கி மேலும் கேட்டான். கர்த்தாவே, அருகம்புல்லினால் கணேசப் பெருமானை அர்ச்சிப்பதால் உண்டாகும் பயனை தெரிவித்தீர்கள். ஆனால் அருகம்புல் கிடைக்காத சமயங்களில் எதைக் கொண்டு பிள்ளையார் பூஜையை நடத்துவது? அதையும் கூறியருள வேண்டும் என்றான் பிதிர்தேவன். அதற்கு பிரம்மதேவனும் கூறலானார். கணேசமூர்த்திக்கு அநேக பூஜை பொருட்கள் இருந்தாலும் அருகம்புல்லுக்குச் சமமான மகிமையும் பெருமையும் பெற்றிருப்பது வன்னிப் பத்திரமும் மந்தார மலரும் ஆகும். இவைகளில் வன்னிப் பத்திரம் இல்லாமல் பூஜை செய்தவர்களுக்கு கணபதி கருணை காட்டி வரம் கொடுப்பதில்லை. எந்த பூஜை பொருட்கள் இல்லாவிட்டாலும் வன்னி இலை ஒன்றினால் பூஜை செய்தால் அருகினால் அர்ச்சித்ததற்கு சமமாக கருதி எத்தகைய பயனையும் எளிதில் கொடுப்பார். உதாரணமாக ஒரு கதை சொல்கிறேன் கேள். பொருள் வளம் பெருகி ஜீவன்கள் செழித்து வாழ்ந்து எட்டு திக்குகளிலும் புகழ் பரப்பும் விதர்ப்ப தேசத்தில் ஆதேயம் என்ற ஒரு கிராமம் இருந்தது. அங்கு வீமன் என்னும் ஒரு வேடன் வசித்து வந்தான். அவன் நன்மை என்பதையே அறியாதவனாகவும் தீமையே உருவானவனாகவும் திரிந்து எச்சமயத்திலும் வழிப்போக்கர்களை வழிமறித்து பொருட்களை அபகரித்தும் வதைத்தும் மிருகங்களை கதறக் கதற வெட்டி கொன்றும் அவைகளை விற்றும் காலம் கழித்து வந்தான். ஒரு நாள் அரியலூர் பிராமணர்கள் சிலர் அந்நகரத்து கோவிலில் நடந்த திருவிழாவை பார்க்க வந்து திருவிழாவை பார்த்து விட்டு திரும்பிச் செல்லும் போது அவர்களை கொடூர வேடனான வீமன் தடுத்து நிறுத்தி அவர்களிடமிருந்த பொன் பொருட்கள் எல்லாவற்றையும் கவர்ந்து கொண்டு அவர்களையும் கொன்று போட்டு விட்டான். உடனே அந்தணரை கொலை செய்த பிரம்மஹத்தி தோஷம் அவனை பிடித்தது போல கொலை கொள்ளைகளுக்கு சிறிதும் அஞ்சாதவனாகவும் பொன்னிற வடிவம் உள்ளவனாகவும் வீர தீரத்தில் மத யானைக்கு நிகரானவனாகவுமுள்ள இராட்சசன் ஒருவன் வீமனிடமிருந்து கொள்ளை பொருட்களை தான் அடைய வேண்டும் என்று கருதியவனாக புள்ளி மானை விரட்டிச் செல்லும் கடும் புலியைப் போல அவனை துரத்தி கொண்டு ஓடினான். அதற்கு பயந்த வீமன் ஒரு வன்னி மரத்தில் ஏறி மறைந்து கொண்டான். அவன் ஏறிய அதிர்ச்சியில் அந்த மரம் அசைந்து அதிலிருந்து ஓர் இலை மரத்தடி நிழலில் உள்ள பிள்ளையார் விக்கிரகத்தில் திருவடிகளில் விழுந்தது. வீமனைத் தொடர்ந்து அரக்கனும் மரத்தின் மீது ஏறினான். உடனே அம்மரத்திலிருந்து இன்னொரு இலையும் உதிர்த்து பிள்ளையார் திருமுடி மீது வந்து விழுந்தது. மரத்தில் ஏறிய அவ்விரு கொடியவர்களோ ஒருவரோடு ஒருவர் கட்டிப்பிடித்து கைகளைப் பற்றி இழுத்து சண்டையிழுத்த போதும் இருவரும் மரத்திலிருந்து தரையில் தவறி விழுந்து மாண்டு மடிந்தார்கள். ஆயினும் அவர்களால் வன்னி மரத்திலிருந்து இலைகள் விநாயகர் மீது விழுந்ததால் அவர்கள் தங்கள் தீவினையுருவத்திலிருந்து விடுபட்டு தெய்வ உருவம் அடைந்தனர். விநாயகப் பெருமானின் கருணா கடாட்சத்தால் தேவலோகத்திலிருந்து தங்க விமானம் வந்தது. அதில் இரண்டு பேரும் ஏறியமர்ந்து கணேசருலகத்தை அடைந்து பெருவாழ்வு பெற்றார்கள். இவர்களின் முன் ஜென்ம வினைப்பயன்களையும் சொல்லுகிறோம் கேள். விதர்ப்ப தேசத்தை புண்ணிய கீர்த்தி என்ற ஓர் அரசன் அரசாட்சி செய்து வந்தான். அவன் வீரத்திலும் கொடையிலும் வேதாகம ஞானங்களில் கேள்விகளிலும் வேள்விகளிலும் பகைப்புலமை வெல்லுவதிலும் சிறந்து விளங்கினான். அவன் மனைவியின் பெயர் மதனாவதி. அவர்கள் எத்தனையோ பேறுகளைப் பெற்றிருந்தும் புத்திரப்பேறு மட்டும் அவர்களுக்கு இல்லாமல் இருந்தது. தங்கள் வாழ்க்கையில் அவ்விருவரும் காமனும் ரதியும் போல் கூடிக் குலாவி சகலவித இன்பங்களையும் அனுபவித்து மகிழ்ந்து பிறகு அரச தம்பதிகள் இருவரும் இவ்வுலக வாழ்க்கையை நீத்தனர். புத்திரன் இல்லாத குறையால் அரச தம்பதிகளுக்கு செய்ய வேண்டிய இறுதிச் சடங்குகளையெல்லாம் அமைச்சர்களே நிறைவேற்றினார்கள். ஒரு மாதம் கழிந்த பிறகு நாட்டுக்கு வாரிசு இல்லாத காரணத்தால் அரசனுடைய சுற்றத்தாரில் ஒருவரான துத்திரிட ராஜனுடைய மகன் சாம்பன் என்பவன் பகைவரை வெல்லத்தக்க பலசாலி என்று கருதி அவன் பிறப்பைப் பற்றி சிந்திக்காமல் அவனை அழைத்து வந்து அந்நகருக்கு அரசனாக முடிசூட்டினார்கள். அவன் பிறந்த குடும்பத்தோடு விரும்பத்தக்கதல்ல. அவனுடைய தந்தையான துத்திரிட ராஜனுக்கும் அவன் மனைவிக்கும் வெகு காலமாக பிள்ளை பேறில்லாமல் இருந்தது. அதனால் தன்னை வருத்தி பிள்ளை பேறு கருதி எத்தனையோ தான தர்மங்களைச் செய்து வந்தாலும் அவன் கொடிய அரக்கர்களுடன் சகவாசம் கொண்டு கொடுஞ் செயல்கள் புரிந்து வந்ததால் அவனுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கவில்லை. அவன் மனைவியோ நீசத்தனமான செயல்களில் ஈடுபட்டு சோரம் போய் ஒரு செம்படவனுடன் கள்ளத்தனமாய்க் கூடிக் குலாவி அதன் மூலம் சாம்பனைப் பெற்றாள். ஆகவே சாம்பன் அரச குலத்தில் பிறந்த இழிமகனாக இருந்தபடியால் அரச பதவிக்குரிய பண்புகள் அவனிடம் இல்லாமல் போனதோடு நல்லறிஞர்களையும் ஒழுக்க சீலர்களையும் கலா நிபுணர்களையும் வெறுத்து தீய வழிகளில் மனம்போல் திரியும் சுபாவமே அவனிடம் வளர்ந்திருந்தது. அதனால் அவன் செங்கோல் முறைமை தவறி சதா காலமும் மது அருந்துவதும் உயிர்க்கொள்ளை புரிந்து உல்லாசப்படுவதும் பரஸ்திரீகளுடன் கூடிக் குலாவி போகத்திலே மூழ்கிக் கிடப்பதும் பிறர் மனைவியரோடு பிறர் பொருள்களைக் கவர்வதுமாகவே வாழ்நாளைக் கழித்து வந்தான். தன் நெறிகெட்ட வாழ்விற்கு இசைந்து வராத மதியமைச்சர்களை சிறையில் தள்ளி வாட்டியும் தன் இஷ்டத்திற்குத் தலையாட்டும் துர்ப்புத்தி என்பவனை மந்திரியாக்கி ராஜ்யப் பொறுப்புகளையும் அநீதியான அதிகாரங்களையும் அவன் வசம் ஒப்படைத்து விட்டான். துர்ப்புத்தியும் தன் இஷ்டப்படி நடக்காத மதிமிகுந்த மந்திரிகளையும் மற்றும் அறிவிற் சிறந்த பலரையும் தண்டித்துத் துன்புறுத்தினான். அரசனோ சதா காலமும் விதவிதமான பெண் இன்பம் அனுபவிப்பதிலேயே காலம் கழித்து மோகாந்தகாரத்திலேயே மூழ்கிக் கிடந்தான். அதனால் நாட்டு மக்கள் சொல்ல முடியாத துன்பத்தை அடைந்தனர். ஒருநாள் கொடுங்கோல் மன்னன் சாம்பன் தன் மந்திரி பிரதானிகளுடன் வனாந்தரத்திற்கு உல்லாச வேட்டையாடி விட்டுத் திரும்பி வரும்போது வனத்தில் ஓரிடத்திலே வானத்தை அளாவிய ஸ்தூபியோடும் சுற்றிலும் வீதிகளோடும் பிள்ளையார் கோயில் ஒன்று அமர்ந்திருப்பதைக் கண்டான். அதில் கோயில் கொண்டிருக்கும் கணேச மூர்த்தியின் விக்கிரகம் முன்னொரு காலத்தில் வசிஷ்ட முனிவரால் மிக்க பக்தியோடு பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகும். பிறகு தசரத மகாராஜன் அந்த மூர்த்தியை வழிபட்ட பலனால் பிள்ளைப் பேற்றை அடைந்தான். மேலும் அந்த கணபதியார் தம்மை வந்து வழிபடும் வானத்தவர் வையகத்தார் அனைவருக்கும் வேண்டிய வரங்களை அளித்து வருவதால் அவருக்கு வரத கணபதி என்ற பெயரும் வழங்கி வந்தது. அத்தனை மகத்துவம் வாய்ந்த அந்த பிள்ளையார் கோவிலில் குழுமியிருந்த பக்தர் கூட்டத்தினரிடையே சாம்பனும் தன் பரிவாரத்தினரோடு ஊடுருவிப் புகுந்து பார்வையிட்டான். அங்கு பிள்ளையார் தரிசனம் செய்ய வந்த பக்தர்களில் சிலர் வரத கணபதிக்கு பொங்கலிட்டும், சிலர் தேங்காய் உடைத்தும், சிலர் அபிஷேகங்கள் செய்தும் ஆடியும் பாடியும் ஆனந்தக் கூத்தாடியும் பக்தி செலுத்துவதைக் கண்டான். அவையெல்லாம் அவனுக்கு வேடிக்கையாகத் தோன்றின. ஆகவே அவன் காட்டில் வேட்டையாடி வரும்போது மரங்களிலிருந்து பறித்து மக்கள் தலைகளில் சுமந்து வரச் செய்த மாம்பழம் போன்ற கனி வர்க்கங்களையும் விநாயகரின் எதிரே விளையாட்டாகவே காணிக்கை வைத்து நானும் உமக்கு அடியேன் என்று கூறி சிரித்துவிட்டு கோயிலை வலம் வந்துவிட்டுச் சென்றான். அதன் பிறகு அவனும் அவனது பரிவாரத்தினரும் பாவ வினைகள் பல புரிந்து காலக்கிரமத்தில் வாழ்ந்து முடிந்ததும் யம தூதர்கள் அவனையும் மற்றவர்களையும் பிடித்து அடித்து பலவாறாகவும் துன்புறுத்திக் கொண்டே இழுத்துச் சென்று யமதர்மராஜன் முன்னால் கொண்டு போய் நிறுத்தினார்கள். அங்கு சாம்பன் முதலானவர் செய்த பாவ புண்ணிய கணக்குகளை அச்சபையில் சித்திரகுப்தன் எடுத்துச் சொல்லி வரும்போது சாம்பன் முதலானவர் அளவற்ற பாவங்களை பண்ணியிருந்தும் ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு முறை விளையாட்டாக விநாயகர் ஆலயத்தைச் சுற்றி வந்து தான் கொண்டு வந்த கானகத்து கனி வர்க்கங்களை வைத்தும் பணித்திருக்கிறார்கள் என்று தெரிவித்தான். அச்சிறு புண்ணியத்தை விட சாம்பனாதியர் செய்திருந்த மகா பாவங்களே அதிகமாக இருந்ததால் அவற்றிற்கு தண்டனையாக நெருப்புக் குண்டம், கிருமிக் குண்டம் முதலான பலவிதமான கொடூரமான நரகங்களிலெல்லாம் தள்ளப்பட்டு அடி, உதை, அனல், சூடு முதலான பொறுக்க முடியாத துன்பங்களையெல்லாம் அனுபவித்தார்கள். பிறகு காக்கை, தேள் முதலான பிராணிகளாக பற்பல பிறவிகள் எடுத்து கடைசியாக சாம்பனும் துர்புத்தியும் இப்பிறவியில் வேடனாகவும் அரக்கனாகவும் பிறந்தார்கள். முற்பிறவி ஒன்றில் விநாயகமூர்த்தியை வெறும் வேடிக்கை விளையாட்டாக காய் கனி காணிக்கை வைத்து பணிந்ததால் அந்த புண்ணியத்தால் வன்னி மரத்தில் ஏற நேர்ந்து மேலிருந்து வன்னி இலை உதிர்ந்து வரத கணபதி மீது விழ அதனால் அவ்விருவரும் மாண்ட தேகத்தை விடுத்து தெய்வ விமானம் ஏறி விண்ணுலகம் சென்றனர். இவ்வாறு சொல்லி வந்த பிரம்மதேவன் வன்னி மரத்தடியில் வீற்றிருந்த விநாயகரின் மகத்துவத்தை பற்றி மேலும் சொல்லத் தொடங்கினார். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்கள் எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.